ஒரு மிருகத்துக்கு இருக்கக்கூடிய சுபாவம் யாருக்கு இல்லை இன்னைக்கு? மனுஷனுக்கு இல்லை. பலகீனம் கேட்டால் நம்ம உடனே காரணம் சொல்லிடுறோம், பலகீனங்க. பலகீனத்தில் ஏன் மிருகத்துக்கு இல்லாத பலகீனமா? ஒரு பூனை பாருங்க, நாயோட சேராது பாருங்க, சுத்தமாய் தன்னை பாதுகாத்து கொள்ளுது. அதுவும் சொல்கிறாங்க, புறாவை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப அற்புதமான குவாலிட்டிஸ் இருக்காமா மிருகத்துக்கிட்ட. மிருகத்துக்கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸ் இன்னைக்கு யாருக்கிட்ட இல்லை? மனுஷங்கிட்ட இல்லை. புறஜாதியை போய், அதாவது தேவனை அறியாதவர்களை போய் கொண்டு வந்துடுறான். சபையில் கொண்டு வந்துட்டு பா பாஸ்டர்கிட்ட அம்மா கிட்ட போய் சொல்லிடுறான், அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிடுறான். என்ன சொல்லிடுறான்? இந்த மாதிரி இது இல்லாட்டி கல்யாணம் பண்ணி வைக்காட்டி நான் செத்தே போவேன் அப்படிங்கிறான். அந்த வயலுக்கு தெரியாது, பண்ணத்தான் சாக போகிறான். அவன் சொல்லிடுறான், பண்ணி வச்சாலே ஆச்சு அப்படின்னு. இந்த அப்பா அம்மாவும் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தேவனை விட, சர்ச்சை விட, பிரமாணத்தை விட, எல்லாத்த விட எது முக்கியம் தெரியுமா? பசங்க முக்கியம். ஆண்டவர் கேட்குறாரு, நான் முக்கியமா பையன் முக்கியமா? என்னை காட்டிலும் உன் குமாரனை நீ அதிகமாக நேசிக்கிறாயான்னு கேட்குறாரு ஆபிரகாம. இன்னைக்கு நம்மால் ஆமான்றுவான், சோதிக்கவே வேண்டாம், பலி கொடுக்குறியான்ற கேள்வியெல்லாம் வராது, ரெண்டாவது கொஸ்டினே வராது. என்னை கார்க்கிலும் உன் நேச ஆமா ஆண்டவரை நேசிக்கிறேன்றுவான். யாரை பலி கொடுக்குற? உங்களை தான். இல்லை பையனா? ஐயா பையனெல்லாம் பலி கொடுக்க முடியாது, இருக்கிறது ஒரே பையன், பலி கொடுக்க முடியாது. நீங்கள் நீங்கள் உங்களை பலி கொடுக்கலாம், சர்ச்சை பலி கொடுக்கலாம், எதை வேணால் பலி கொடுக்கலாம். கொண்டாந்து பாஸ்டர்கிட்ட கேட்கறது, பாஸ்டர் பையன் சொல்கிறான் செத்து போவானா, ஏதாவது பார்த்து கொஞ்சம் பண்ணி வைங்க. அதெல்லாம் பண்ணி வைக்க முடியாது, அதெல்லாம் பண்ணி வைக்க முடியாது. ஒரு மிருகத்துக்கு இல்லாத, நான் ஒரு மிருகத்துக்கிட்ட இருக்கிற நல்ல குணம் உன் பையன்கிட்டையும் இல்லையே உன் பொண்ணுக்கிட்டையும் இல்லையே வளர்த்துருக்குறோம், அது போய் அசுத்தமானதோடு கூட கலக்கிறது. நாம் இங்கே திருப்பியும் சொல்கிறேன், நம் ஜாதியை பற்றி பேசல, எதை பற்றியும் பேசல, அவிசுவாசத்துக்கும் விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பேசுகிறோம். தேவனை அறிகிறதற்கும் அறி அறிகாரத்துக்கும் உள்ள வித்தியாசம், பாவ மன்னிப்பு பெற்றவனுக்கும் பாவ மன்னிப்பு பெறாதவனுக்கும் உள்ள வித்தியாசம். கொண்டாந்து சர்ச்சில் வைக்கணும். நல்ல பாஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, முடியாதுன்னு சொல்லிடுவாங்க நேரடியாக. இது பலிபீடம், இது பரிசுத்தமானது, இந்த பரிசுத்தமான பலிபீடத்தில் சுத்தமான மிருகத்தை மட்டும் தான் என்ன செய்ய முடியும், பலி கொடுக்க முடியும், அசுத்தமானதை பலி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இதுக்குன்னே கொஞ்சம் பேர் கடை திறந்து வச்சிருக்கிறான், இதுக்குன்னே வச்சிருக்கிறான். போன உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாயை வாங்கிக்கிட்டு எங்கேருந்து வந்துச்சு, யாருக்கிட்ட வந்துச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது, உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடறான். வச்சிடறான்னு சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாது, அவன்லாம் மனுஷனே கிடையாது, அதில் எப்படி பாஸ்டராக இருக்க முடியும்? இன்னைக்கு சுத்தமானதையும் அசுத்தமானதையும் கொண்டு வந்து தேவ பலிபீடத்தில் நிற்க வைக்கக்கூடிய ஆசாரியர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நீங்களே முடிவெடுக்கணும், நீங்கள் சொல்லிடணும், இந்த தம்பி இது ஆகாது, இது நடக்காது. ஒரு தாய் சொன்னால் தன் மகளை பார்த்து, அவிசுவாசியோடு கூட திருமணம் செய்வதற்கு நான் ஒரு நாளும் தடை செய்ய மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், சான்ஸே இல்லைன்னு சொன்னா. மகள் சொன்னா, நான் உங்ககிட்ட வந்து பர்மிஷனே கேட்கல, நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னா. அந்த அம்மா சொன்னா, நீ இன்ஃபர்மேஷன் கொடு, பர்மிஷன் கொடு, நான் ஜெபம் பண்ண போகிறேன் பார்த்துக்கன்னா.
உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணா நடந்தது என்ன தெரியுமா? மகள் திரும்பி வீட்டுக்கு பத்திரமாய் வந்து விட்டாள். இதுதான் ஒரு ஒரு தாயினுடைய ஒரு தகப்பனுடைய வேலை. சுத்தமானதை அசுத்தமானதோடு கலக்க ஒத்துக்க கூடாது, அது கலக்கவும் கூடாது. இன்னைக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், உலகம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக தான் இருக்கும், பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமாகத்தான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். ஆனால் அது ஒரு நாள் மரணம். சில நேரத்தில் நித்திய ஜீவனுக்கான விருட்சம் பார்க்கறதுக்கு அழகா தெரியாது, பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற நித்திய ஜீவன் அந்த ஜீவ விருட்சத்துக்குள்ளே இருக்கிறது. சில நேரத்தில் கர்த்தர் கொடுக்கும்போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, நீ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்காது. ஆனால் கர்த்தர் கொடுக்கறது அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அது முடிவு சம்பூரணமாக இருக்கும். இன்னைக்கு அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் அசுத்தமானதுக்கும் சுத்தமானதுக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. பூமி முழுக்க அப்படி இருக்கட்டும். சிலர் சொல்கிறாங்க, அமெரிக்காவுக்கோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கோ போனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த நாட்டுடைய சட்டம் அப்படி. எந்த நாட்டுடைய சட்டம் எது வேணா இருக்கட்டும், பைபிள் என்ன சொல்லுதுங்கிறதா நம்முடைய ஒரே கேள்வி. பைபிள் வந்து யூரோப்புக்கு வேற, அமெரிக்காவுக்கு வேற, இந்தியாவுக்கு வேற கிடையாது. திருமணத்திற்கு முன்னாடி அங்கே நீங்கள் எந்த இதுவும் மணப்பெண்ணும் மணமகனும் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது என்பது பைபிள் சொல்லுச்சுன்னா சொன்னதுதான். இல்லைங்க, இந்த நாட்டில் லிவிங் டுகெதர்லாம் நார்மல். அவங்க பழகி பார்த்து வாழ்ந்து பார்த்து கடைசியாக ஓகேன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அவங்க இஷ்டம். இல்லை, இந்த நாட்டில் அது சகஜம், நாட்டில் சகஜம், நரகத்தில் கூட தான் பாவம் சகஜம், அதனால பாவம் செய்ய முடியுமா? இதுதான் பைபிள் சொல்லுது, இவ்வளவுதான். விவாகமானது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாக இருக்கிறது, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. அவன் என்ன வேணா, அதாவது இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இது படிச்சிடுச்சுன்னா அறிவு வந்துருச்சுன்னு நினைக்குது. படிக்க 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 அறிவு மங்கிக்கிட்டே போகுது. நல்லா படித்த உடனே அவங்க யோசிக்கிறாங்களாமா உட்காந்து, நம்ம இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனை யோசிக்கணும். நீ கரண்ட் சுச்சுவேஷனை வேணா யோசி, இல்லை கரண்ட் இல்லாமல் இருட்டில் உட்காந்து கூட யோசி. சுச்சுவேஷனு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பைபிள் கிடையாது, பைபிளுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் சொல்றாங்க. இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷனுக்கு யோசித்து பாருங்க. இப்போ வந்து இதெல்லாம் ரொம்ப சகஜங்க. டைவர்ஸ் பண்றதெல்லாம் சகஜம். டைவர்ஸ் பண்ணவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது இன்னொரு சக இந்த அம்மாவுக்கு இது ரெண்டாவது கல்யாணம், அவருக்கு அது மூணாவது கல்யாணம் வந்து நிற்கிது ரெண்டும். இதை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பாஸ்டர் நிற்கிறார். என்ன சொல்றீங்க? இப்போ இதெல்லாம் சகஜங்க. எங்க இருக்கு பைபிள்ல சகஜம்னு? இதுதான் இன்னைக்கு சுத்தத்தோடு கூட அசுத்தம். ஒரு மிருகம் தன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுகிறது. எல்லா மிருகமும் அசுத்தமா மாறிடுச்சு. காட்டு மிருகம் மாறிடுச்சு, நாட்டு மிருகம் மாறிடுச்சு. ஆனா காட்டு மிருகத்திலையும் நாட்டு மிருகத்திலையும் சுத்தமாய் கொஞ்சம் இருக்கிறது. அந்த சுத்தமானதை பிடிங்கிறாரு கர்த்தர். அது ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படும், அது ஒரு நாள் வேறு பிரிக்கப்படும், அது கர்த்தருக்கென்று பலி செலுத்துவதற்கென்று வேறு பிரிக்கப்படும். நோவா பேழையை விட்டு வெளியே வந்த உடனே வசனம் சொல்லுது, நோவா சுத்தமான மிருகங்களில், அவங்க வசனம் என்ன அழகா இருக்கு பாருங்க, இருபதாவது வசனம் எட்டு இருபது வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது நோவா கர்த்தர் ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான்.
ம் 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 எல்லாம் அசுத்தம் இருக்கு. சுத்தமானதை ஏன் பிடிச்சோம் தெரியுமா? நாங்கள் ஒரு நாள் உன்னை கொண்டு தான் கர்த்தர் சுகந்த வாசனையை நுகரப் போகிறார். அதுதான் கர்த்தருக்கு வாசனை கொடுக்க போகிறது. கர்த்தர் அந்த பலியைத்தான் சுகந்த வாசனையை நுகரப் போகிறார். எல்லாம் இன்னைக்கு மொத்தமாக இருக்குது, சுத்தம் அசுத்தம் எல்லாம் இருக்குது. பார்க்கும்போது நிறைய ஊழியக்காரங்களுக்கே கொஞ்சம் ஃபெட்டப் பார்க்குறாங்க. என்ன ஃபெட்டப் பார்க்குறாங்க? இந்த அசுத்தமான மிருகம் எல்லாம் பயங்கர ஆட்டம் ஆடுது, பயங்கரமாக குதிக்குது, பார்த்தா க்ரௌடு அங்கே தான் போகுது. நாமளும் கர்த்தருக்கு உண்மையாக ஆராதிக்கணும் ஆராதிக்கணுங்கிறோம், அங்கே வர மாதிரி க்ரௌடு வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர் பாவம் ரொம்ப ஃபெட்டப் ஆயிட்டார். ஃபெட்டப் ஆகிட்டு சொல்கிறாரு, ஐயா அவர் வந்தார்யா, வந்து சர்ச்சை ஆரம்பிச்சாரையா, ஆறு மாதம் கூட ஆகலையா, ஆயிரம் பேர் வந்துட்டாங்கய்யா அப்படின்னாரு. சொல்லிட்டு சொன்னார், அவர் எவ்வளோ அநியாயம் பண்ணுறாரு, அவர் பண்ணுறதெல்லாம் அநியாயமாக இருக்குது, பெற்றோருக்கு விரோதமாக பிள்ளைகளை கொண்டு போய் திருமணம் பண்ணி வைக்கிறாரு, எல்லா அருவருப்பையும் செய்கிறாரு. ஆனால் யா அவர் சர்ச்சில் ஒரு ஐநூறு பேர் வந்துட்டாங்க, ஆயிரம் பேர் வந்துட்டாங்க, நாம் இவ்வளோ உயிரை கொடுத்து ஊழியம் பண்ணுறோம், நம்ம இதில் இரநூறு முந்நூறு தான் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னாரு. ரொம்ப சிம்பிளுங்க, நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா வருஷத்துக்கு ஒன்று தான் பிறக்கும். நமக்கு வருஷத்துக்கு எத்தனை குழந்தை பிறக்கும்? நம்ம மனைவிக்கு பிறந்தால் எத்தனை பிறக்கும்? ஒன்று தான் பிறக்கும். ஊரில் இருக்கிற குழந்தையெல்லாம் திருடி கொண்டாந்துட்டா எத்தனை இருக்கும்? ஒரே நாளில் ஐம்பது கூட இருக்கும். நான் சுவிசேஷம் சொல்லி ஆதாயம் பண்ண ஆத்மா எத்தனை இருக்குதுங்கிறதா இங்கே கேள்வி. அடுத்த சபையிலேருந்து திருடிக்கிட்டு வந்து எத்தனை வச்சிருக்கிறன்றது இங்கே இங்கே விஷயமே கிடையாது. நான் நினைக்கலாம் சர்ச்சை ஆரம்பிக்கும் போது நாலாயிரம் பேர் வந்துடலாம், சர்ச்சை ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரம் பேர் வந்துடலாம். நான் சுவிசேஷம் சொல்லி எனக்குள்ள வந்தவன் எத்தனை பேர்? அதுதான் சுத்தமானது. அதில் அதுதான் அதில் சுத்தமானது. இன்னைக்கு அசுத்தம் அப்படியே பெருகுது, பார்க்கறதுக்கு எல்லா பக்கமும் பெருகிட்டு போகுது. பெருகிட்டு போக போக இந்த நல்ல ஊழியக்காரனுக்கெல்லாம் ஃபெட்டப் ஆகுது. என்னடா அது இப்படி போகுது, இவனுங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே. கர்த்தர் சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையாயிரு, அது பாட்டு அப்படியே போயிட்டே இருக்கட்டும். ஒரு நாள் வரும், அவைகளுக்கு நடுவில் இருந்து சுத்தமானதை ஏழை நான் கண்டுபிடிப்பேன். அந்த சுத்தமானது யார் தெரியுமா? லீலிகளுக்கு நடுவே, அந்த முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம் இருக்கிறது போல எனக்கென்று கொஞ்சம் சபையை நான் வைத்திருக்கிறேன். ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்வாரு, பின்பறிப்புக்கென்று சில பழங்களை நான் விட்டு வைத்திருக்கிறேன். அதுதான் முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம். இன்னைக்கு நீங்கள் உயர்த்தப்படாமல், ஒருவேளை கண்டுகொள்ளப்படாமல், இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் மற்றவர்களைப் போல உயர்த்தப்படாமல், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கனம் கிடைக்காமல், ஒருவேளை அவங்களைப் போல நீங்கள் பலுகி பெருகாமல், சில காரியங்களை நீங்கள் ஒருவேளை அவங்க மத்தியில் நீங்கள் குறைவாக தாழ்வாக காணப்படலாம். இந்த யோனாவுக்கு திடீர்னு ஒரு செடி முளைக்கும், பார்த்துருக்கீங்களா? என்ன செடி? ஆமணக்கு செடி. எப்படி முளைச்சிச்சான்?
குடு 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 குடுன்னு முளைச்சிரும். அப்படியே ஒரே நாள், அவ்வளோதான். அவருக்கு ஒரே சந்தோஷம், சே ஒரே நாளில் எப்படி வாழ்ந்துட்டோம். ஒரே ஒரு பூச்சி போதும், ஒரே பூச்சி போதும். நல்லா கவனிச்சு பாருங்க, முப்பது வருஷம் நிற்கிற மரத்தை ஒரு பூச்சியால் அழிக்கவே முடியாது. அந்த பூச்சி செத்து போகும். அந்த மரத்துக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் அந்த மரத்திலேயே இருக்கும். எத்தனையோ பறவை வரும், எத்தனையோ மிருகம் நிழலில் நிற்கும், ஆனால் மரம் ஒன்றுமே ஆகாது. காரணம், அது வேரூன்றி இருக்கிறது. இந்த ஒரு நாளில் வளர்ந்து திடீர்னு மேலே வந்து புஷ்ஷுன்னு மேலே வர்றது, ஒரு நாள் திடீர்னு காணாம போகும். இந்த அசுத்தமானதெல்லாம் அப்படித்தான். அசுத்தமானதெல்லாம் பாருங்க, குட்டி போடும் போது பைபிளில் எது எதெல்லாம் அசுத்தமான மிருகம்னு சொல்கிறாரோ அதெல்லாம் குட்டி எப்படி போடும் தெரியுமா? ஏழு குட்டி எட்டு குட்டி போடும் அட்டை ஸ்டெச்சுக்கு. நீங்கள் சுத்தமானதுன்னு ஆண்டவர் சொல்கிறார்ல, ஒரு ஸ்டெச்சுக்கு ஒன்று தான் போடும், ஒரு ஸ்டெச்சுக்கு ஒன்று தான் போடும். ஆடு பாருங்க ஒன்று போடும், மாடு பாருங்க ஒன்று போடும். இதுதான் பலிக்கு யூஸ் பண்ணுவார் ஆண்டவர். இந்த பலிக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் இப்படி தான், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று ரெண்டு தான் வரும், மிஞ்சி போச்சுன்னா மூணு நாள் வரும். ஆனால் அந்த அசுத்தமானது போடுறதில்ல, பன்னியெல்லாம் இருக்குல்ல, போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் நம்மால் சொல்லுவான், பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுது பாரும்பா. ஆமாம், அதான் உண்மை. இன்னைக்கு அசுத்தமானதுக்கு நடுவில் சுத்தமானதை கர்த்தர் தேடுகிறார். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.